கரூர் சதாசிவ பிரம்மேந்திராள் மடத்துல வேத விற்பனர்களுடைய கோஷங்கள் முடிந்து அந்த ஆராதனைகள், அவருக்கான ஆராதனைகள் முடிந்தவுடன் அவர்கள் சாப்பிட்டு முடித்தவுடன் அந்த இலையின் மீது அங்க பிரதர்ஷனம் செய்வதை காலம் காலமாக செய்து வந்து கொண்டிருந்தார்கள். இதே விஷயத்தை ராதா கல்யாண சமயங்களில் கூட நம்ம பார்க்கலாம். இது பாரம்பரியமாக நம்ம செய்து கொண்டு வந்த, இந்துக்கள் செய்து கொண்டு வந்த விஷயம். இதற்கு வந்து தடை விதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு 2015 ஒரு வழக்கை வந்து தொடுத்தார்கள். அப்ப இந்த வழக்கு நடந்து வந்தது. அந்த வழக்குல வந்து இன்னைக்கு வந்து ஒரு தீர்ப்பை சொல்லியிருக்கிறது மதுரை ஹைகோர்ட் நீதி. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னா, இந்த மாதிரியான மத சடங்குகள் வந்து அவங்களுடைய தனிப்பட்ட உரிமை, இதுல வந்து ஒரு இதுக்கெல்லாம் தடை விதிக்க முடியாது. இது அவர்களுடைய சொந்த விருப்பத்தின் பேரில் அவர்கள் இந்த சடங்குகளை செய்து வருகிறார்கள், அதில் தலையிடுவதற்கு யாருக்கும் உரிமை இல்லை என்று இன்னைக்கு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது.
இது ஒரு நல்ல தீர்ப்பாக நான் பார்க்கிறேன், வரவேற்கப்பட வேண்டிய தீர்ப்பு. இந்த பிரச்சனையை முதல்ல எடுக்கும்போது இதை எப்படி இதை ப்ரெசன்ட் பண்ணானுங்கிறதுக்கு நான் சொல்ல வரேன். பாப்பான்லாம் சாப்பிட்டு போட்டான், அதில் மற்றவனை கொண்டு உருளச் சொல்கிறான்னு இதை ஜாதி பிரச்சனையாக்கினான். இன்னொரு வேடிக்கை என்னென்னா, இதில் உருளக்கூடியவர்களும் பெரும்பாலானவர்கள் பிராமணர்கள்.
ஆமா,
அப்போ இதை வைத்து முதல்ல ஒரு ஜாதி அரசியல் பண்ண உடனே இந்த அம்புட்டு டிவிக்காரனு இதுக்கு போட்டான். அது முதல்லயே போய் நான் அப்போவுமே நம்ம இதை பற்றி நம்ம பண்ணியிருந்தோம், விஎஸ்ஆர்சியில் அதை பற்றி எழுதியிருந்தோம்னு எனக்கு ஒரு ஞாபகம்.
செய்தியில பேசியிருந்தோம்.
ஸோ இதை பற்றி நம்ம அன்றைக்கி அதை விளக்கமாக சொல்லியிருந்தோம். அப்போ இதில் வச்சு ஒரு ஜாதி அரசியல் செய்ய பார்த்து அந்த ஜாதி அரசியல் நடக்கலை. அடுத்தது இது என்ன அப்படின்னா, அங்கே போகக்கூடியவன்லாம் கண்டிப்பாக உருளணும்னு எவனான்னு சொன்னானே, எவன் விருப்பப்படுறானா விருப்பப்படுறவன் உருள்றான், விருப்பப்படாதான் அவன் பாட்டு போயிட்டு போகிறான்.
கிடையாது. ஆமா
இங்கே யாருக்கும் எதுவும் நிர்பந்திக்கப்படவில்லை. நான் உருளணும்னு ஆசைப்படுறேன், இது ஏன் உரிமை, நான் உருண்டு போகிறேன், உனக்கு என்ன அதில் பிரச்சனை, இவ்வளவுதான். இதுதான் கோர்ட்டு இன்னைக்கு கேட்டிருக்கு. இப்போ எனக்குள்ள இன்னொரு கேள்வி, இவ்வளவு தூரம் அப்படியே துள்ளி எழும்புறான் இன்னொருத்தன் எச்சில்லை இது பண்ணலாமா ஏன்டா இப்போ சர்ச்சுக்கு போறேன், இந்த சர்ச்சில் மாசு முடிஞ்ச உடனே எல்லாவனுக்கும் வாயில ஒவ்வொருத்தனா தூக்கி பாதிரியார் வைக்கிறார், அது கம்பல்சரி தானே.
ஆமா,
எனக்கு அதில் ஏற்பு கிடையாது அப்படின்னு சொல்லி ஒருத்தன் வெளியில போயாச்சுன்னா நீங்கள் அவனை சர்ச்சில் ஏற்றுக்கிடுவீங்களா?
மாட்டாங்க.
மாட்டீங்கல்ல.
மாட்டாங்க.
சரி, ஹலால் சர்டிஃபிகேட் வாங்கணும்னு சொல்கிறீங்க. முதல்ல அந்த ஹலால் சர்டிஃபிகேஷனே முதல்ல அயோக்கியத்தனமானது. சரி, அந்த ஹலால் சர்டிஃபிகேட் வாங்கணும்னா அவன் ஹலால் முறையில் பண்ணணுங்கிறிய, அதில் வந்து துப்புறது ஒரு அங்கம் உண்டு இல்லை?
ஆமா.
ஏன்டா அப்போ நீ நிர்பந்திக்கிறியடா? ஒரு கடையில் நீ ஹலால் சர்டிஃபிகேட் போய் சாமான் விற்கணும் அப்படின்னா நீ துப்புற பொருளை வாங்குறிய, உன் பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் இது உன்னோட துப்புறது தானே செய்கிறீல்ல.
ஆமா.
அப்போ அது forced. This is not forced, it is voluntary. அப்போ ஒரு மதம் துப்பக்கூடியதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கட்டாயப்படுத்துகிறது.
அப்போ நீ நியாயத்துக்கு எதை தடை பண்ணியிருக்கணும் இந்த நாட்டில்?
அதான் தடை பண்ணியிருக்கணும்.
ஹலாலை தடை பண்ணியிருக்கணுமா வேண்டாமா?
ஆமா, ஹலால் முறையை தடை பண்ணியிருக்கணும்.
தடை பண்ணியிருக்கணுமா வேண்டாமா? வரவனுக்கெல்லாம் ஒவ்வொருத்தனுக்கா வாயில வாயில தூக்கி வைக்கிறாரு. அப்போ ஒருத்தன் எச்சில் இன்னொருத்தன் வாயில போகுதே, அப்போ நீ அதை தடை பண்ணியிருக்கணுமா வேண்டாமா?
ஆமா, நிச்சயமாக
பண்ணியிருக்கணுமா வேண்டாமா?
நிச்சயமாக தடை பண்ணியிருக்கணும்.
அது ஏன் நீ தடை பண்ணல? சரி, உங்கள் வரலாறு எங்களுக்கு என்ன தெரியாதா? அந்த காலத்தில் என்னன்னா ஹதீஸில் படித்தா தெரியும். அவர் வந்து அந்த பேர் என்ன, பேரிச்சம்பழத்தை நல்லா வாயில போட்டு நல்லா இது பண்ணிட்டு அந்த ஜூஸ் அவர் எச்சிலிருந்து இறக்குவாராம். பின்னாடி வளர்ந்ததுக்கப்புறம் துலுக்கம் பார்த்தேன், என்னடா இந்த முல்லாவையும் கூட நான் வசதியானவனாக இருக்கேன், அதனால ஊதினா போதும் நீ எச்சு பண்ணப்படாதுன்னு சொல்லி சத்தம் போட்டாருங்க. இப்போ ஊதுற பழக்கம் வச்சுருக்கேன். பல ஊரில் நம்ம இதை பார்க்குறோம். அப்போ இது வந்து ஒரு சடங்காக, அதாவது கம்பல்சரி சடங்காக இது கருதப்படுகிறது. ஏப்பா அப்போ கம்பல்சரி சடங்குல இந்த மாதிரி ஒன்று வைக்கக்கூடியது தப்பா? நான் வாலண்டியராக போய் உருள்றது தப்பா? நான் வாலண்டியராக உருளணும்னு நான் நினச்சி போய் உருள்றேன், இது என்னோட உரிமை. அது அவன் மீது திணிக்கப்படுகிறது. அப்போ திணிக்கப்படுறது எதிர்த்தில் தாண்டா நீ கேஸ் போட்டிருக்கணும் நியாயத்துக்கு. இதுல ஜாதி கண்ணோட்டம் வேற இதுல கொண்டு வந்து என்ன அயோக்கியத்தனம் இந்த நாட்டில் நடந்திருக்கு. இன்னைக்கு ஒரு நல்ல தீர்ப்பு வந்திருக்கு. ஆமா, இது நான் வாலண்டரியாக நான் பண்ணக்கூடியது, இதுல ஜாதி பிரச்சனை இருக்கா? இல்லை.
இல்ல
இதில் யாராவது உன்னை கண்டிப்பாக நீ இதை பண்ணினா தான் இந்த உன்னை உள்ளே ஏற்றுவோம் அப்படின்னு ஏதாவது சொல்கிறாங்களா?
இல்ல.
இல்லை. எல்லாமே வாலண்டரியாக இருக்கும்போது அதை பற்றி கேட்கறதுக்கு நீ யாரு? என்ன அதிகாரம் இருக்கு உனக்கு இதில் பற்றி பேசுவதற்கு? இது அம்பேத்கர் டிராஃப்டிங் கமிட்டியாக இருக்கும்போது எழுதப்பட்ட சட்டம். ஆனால் இன்னைக்கு அம்பேத்கர் பேரை சொல்லக்கூடியவன் தான் இந்த சட்டமே தப்புங்கிறான். இது ஒரு ஃபண்டமெண்டல் ரைட்டாக கொடுத்த அந்த சட்டத்துக்கு டிராஃப்டிங் கமிட்டி சேர்மன் யாரு? டாக்டர் அம்பேத்கர்.
டாக்டர் அம்பேத்கர்.
இதை எழுத்து கேஸ் போட்டவன் யாருன்னா அம்பேத்கர் படத்தை வச்சுக்கிட்டு இருக்கிறவன்.
ஆமா,
அப்போ அவரை சொன்னதுக்கு இவனுக்கு என்ன சம்பந்தம் இருக்குன்னு பாருங்க. அதனால் இது வந்து ஒரு நல்ல தீர்ப்பு, இது வரவேற்கப்பட வேண்டிய தீர்ப்பு. இன்னொன்று என்ன அப்படின்னு சொன்னால், இந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இது ஹிந்துக்கள் விஷயத்தில் வரும்போது அது எல்லாரும் கொஸ்டின் பண்ணுவாங்க. சட்டத்தில் வந்து என்ன நம்ம சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், if it is an evil to be obviated then fundamental ரைட்ஸை நீ டேம்பர் பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. இதில் என்ன ஈவில் இருக்கு?
எதுவும் கிடையாது.
ஆனால் நான் சொன்ன அதுல எல்லாம் ஈவில் இருக்கு,
ஆமா, அதெல்லாம் ஃபோர்ஸ்டு ஒன்று.
ஃபோர்ஸ்டு. ஸோ அது வந்து ஒரு ஈவில் தானே.
ஆமா,
அப்போ அதை நீங்கள் ஆப்வியேட் பண்ணுறதுக்கு நீ சட்டத்தில் ஃபண்டமெண்டல் ரைட்டு, அப்போ ஃபண்டமெண்டல் ரைட்டை நீ பேசுவ. ஆனால் இங்கே வரும்போது ஃபண்டமெண்டல் ரைட்டே மாற்றணும்னு பேசுற. இது என்ன அயோக்கியத்தனம் அது? அதனால் இன்றைய தீர்ப்பு என்பது ஐயா ஹிந்துக்கும் ஃபண்டமெண்டல் ரைட் இருக்குது, இந்த நாட்டோடு சட்டத்துல கொடுக்கப்படக்கூடிய உரிமைகள் ஹிந்துக்களுக்கும் அந்த உரிமை இருக்கையா அப்படின்னு நீதியரசர் சுவாமிநாதன் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். இந்த நாடு விடுதலையா 75 ஆண்டுகளுக்கு அப்புறம்தான் ஹிந்துக்களுக்கும் உரிமை இருக்கு இந்த நாட்டோட அரசியலமைப்பு சட்டத்துலன்னு அபூர்வமா வந்து சில தீர்ப்புகளில் ஒரு தீர்ப்பாக நான் பார்க்கிறேன். இது உண்மைக்குமே இதை ஒரு என்னை பொறுத்தளவில் இந்த தீர்ப்புங்கக்கூடியது அடிப்படையில் ஹிந்து மதத்திற்கு எதிரான பல விஷயங்களை நீதிமன்றத்தை வந்து அரசியல் மேடையாக்கி செய்பவர்கள், அதாவது இந்த சபரிமலைக்கு பெண்களே போகக்கூடாதுன்னு சொன்ன பொய் மாதிரி, இதே மாதிரி பல அயோக்கியத்தனங்கள் இந்த நாட்டில் நடந்து கொண்டிருக்கின்றன.
ஆமா
இன்னைக்கு அந்த மாதிரியான அயோக்கியத்தனங்கள் மேலும் நடக்காமல் இருப்பதற்கு இந்த மாதிரியான தீர்ப்புகள், இனி பின்னாடி வரக்கூடிய கேஸுகள் இந்த மாதிரி இனி அதைத்தான் போட போகிறாங்க. ஏன்னா மறுபடியும் மோடி ஜெயிப்பார், அதில் சந்தேகம் கிடையாது.
ஆமா.
அதனால இப்போ என்னென்னு எப்படியாவது ஹிந்து மதத்துக்கு எதிராக ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்கணும், அதே நேரத்தில் இன்னொரு இடத்துல ஜாதி பிரச்சனையை இது பண்ணணும் எப்படின்னு சொல்லி பல நாட்டிலேருந்து காசு வாங்கி நம்ம ஊரில் பலர் செய்ய போகிறாங்க. ஸோ அது தொடரத்தான் போகிறது. ஸோ அந்த வரிசையில் இது ஒரு வழக்காக நான் பார்க்கிறேன். அதனால் இந்த மாதிரியான தீர்ப்புகள் பிற்காலத்தில் போடப்படக்கூடிய வழக்குகளை எதிர்கொள்வதற்கு மிகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும்னு நான் நம்புகிறேன்.